ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபி தான். ஏன்னா இந்த மிளகா பொடி வந்து நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா எந்த வகையான குழம்பு வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக வச்சிடலாம். அந்த சாம்பார் பொடி இந்த சாம்பார் பொடின்னு எதுவுமே இது பண்ணாமல் இந்த ஒரு பொடியை வச்சே, இந்த ஒரு மிளகாத்தூள் வச்சே நம்ம சாம்பார் என்ன என்னென்ன குழம்பு இருக்கோ, மீன் குழம்பு செஞ்சுக்கலாம், காரக்குழம்பு செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மிளகாய் பொடி தான் யூஸ் பண்ணலாம். இந்த நாங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இப்போ வந்து மிளகா வந்து வறுத்துக்கலாம். மிளகா வந்து நல்லா வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுக்கணும். அப்போ தான் அந்த மொறுமொறுப்பு வந்து நல்லா இருக்கும். மிளகா வந்து நம்ம வறுக்கும் போது நெடி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விதமான மிளகா வந்து எடுத்திருக்கேன், குண்டு மிளகாவும் வால் மிளகாவும். இதை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து மல்லி வந்து வறுத்துட்ருக்காங்க. சீரகம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுக்கிறாங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் டஸ்ட் இருந்த மாதிரி இருந்துச்சு பேக்கெட்டில், அதனால தான். குவான்டிட்டி வந்து நாங்கள் வந்து த்ரீ கேஜி அளவுக்கு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு வந்து தனியா ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ சாரி ஆ அரை கிலோ சீரகம், அரை கிலோ சோம்பு, அப்புறம் இந்த மாதிரி பட்டை கிராம்பு இருக்கு இல்லையா, இதை வந்து நான் மூணு பேக்கெட் அந்த பிரியாணிக்குன்னு தனியாக கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து மூணு பேக்கெட் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் அரிசி, நூறு கிராம் உளுந்து பருப்பு, இதை மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.